கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எந்த ஊரு போயிருக்க விலாசம் தெரியலடி, கண்ணீரில் எழுதி வச்சேண்டி. எவனோ காதுல போய் எவனோ பேசிக்கிறான். இவனுங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா கடவுள் என்கிட்ட பேசுவார் பேசுவார்னு நினச்சிக்கிறாங்க. நான் என்னத்தை பண்ணுவேன்? இல்லை, யார் சொன்னா பேசுவாருன்னு நான் கேட்குறேன் உங்களை. ஆ, கடவுள் ஒருத்தரே தாங்கிறாரு, இப்போ எப்படி நான் தொடர்பு கொள்றது? ம், என்ன மொழி தெரியும் கடவுளுக்கு பேசுறதுக்கு? அது தெரியல. நீங்கள் ஒருத்தரை கூட பேசணும்னா என்ன நான் கேட்கணும்? யாரோ ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை கூட நான் கம்யூனிகேட் பண்ணணும்னா என்ன பண்ணா? ஃபோனு, லெட்ரு, இது மாதிரி ஏதோ ஒரு இருக்கும், அப்படிதானே? நீ தான் நினச்சிங்க உபதேசம் வாங்கினா கடவுளை கூட பேசலாம்னு நினச்சிக்கிறீங்களா? கடவுள்னா என்ன முதல்ல அதை சொல்லுங்க. ஆல்மா பேச பற்றி பேசலாம். இது எப்படி கடவுள் பேசினா? இது புரியவே இல்லை எனக்கு. இது இது நிறைய எனக்கு எனக்கே சந்தேகம். என்கிட்ட கடவுள் பேசினாரு, முகமுகமாக சந்தித்தேன், அங்கே போய் நின்னாங்க, ராமரே வந்தார், கோயில் கட்ட சொல்லிட்டாரு, இது மாதிரிலாம் இருக்கும் இல்லை. சரி, ராமர் வந்து கோயில் கட்ட சொன்னோன்னே அங்கே பக்கத்துலேயே வந்து நபி வந்து இங்கெல்லாம் கட்டக்கூடாது, இது ஏன் இடம்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? இல்லை, ராமர் மட்டும் வருவார், நபி வர மாட்டாரா? என்ன அது? என்ன சார் இது போங்காட்டமா இருக்குது? உன் சொந்தக்காரன் மட்டும் வருவான், என் சொந்தக்காரன் வர மாட்டான். ராமர் வந்து அங்கே கோயில் கட்டுறான்னு சொன்னாருன்னா நபி வந்து அதை தத்துருக்க மாட்டாரான்னு கேட்குறேன். சொல்லிருக்க மாட்டாரா? சொல்லிருக்கணுமா சொல்லிருக்கக்கூடாதா? இப்போ கடவுள்னா நீ என்ன நினச்சிக்கிற? எப்படி பேசுவாருன்னா என்ன பிரச்சனை உனக்கு? எங்கே பச்சு அது மாதிரி படி பேசுவாருன்ட்டு எல்லாம் சொன்ன நீ உஷாரா இருக்கணுமா இல்லையா? அவன் அவன் சொன்னா நீ ஒத்திப்பியா? பூவும் அல்வா வாங்கிட்டு போனால் சந்தோஷமா இருப்பான்னு ஒருத்தன் சொன்ன உடனே யாருக்கு வாங்கிட்டு போனா? கேள்விப்பட்டு எங்கே வாங்கிட்டு போனா? இந்த வைதேகி காத்திருந்தாரில் போன மாதிரியே போய்க்கிறியே அண்ணே, நானும் வாங்கி போய் கொடுத்தேனே அடிச்சாங்கண்ணேன்ற. யாரோ புனிதமானவர்களுக்கு புண்ணியமானவங்களுக்கு மட்டும் என்ன பண்ணுவாரு கடவுளே? பேசுவார். நீ தான் பாவி வச்சு உங்ககிட்ட எப்படி பேசுவார்? அவர் என்ன கூட மட்டும்தான் பேசுவார், உனக்கு கூடலாம் பேச மாட்டார். உனக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் இல்லைல்ல. நீ கிராமத்தில் போச்சு, உனக்கு இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் இருக்கணும்ல. இப்போ அவர் சொன்னார் பத்தியா, கியூஸ் எல்லாம் சொல்றாரு ஐயா மாதிரி ஒரு இங்கிலீஷ் கம் ஒரு அண்ணா அவருக்கு என்ன போய் கம்யூனிகேஷன் ஸ்கில் வளர்த்துக்குன்னு என்ன பண்ண?
கடவுள் சதா சர்வ காலமும் உன்னா கூட பேசின்னு தான் இருக்குது. தனியாலாம் தியானம் பண்ணால் உபதேசம் பண்ணால் தான் பேசுவார்ன்றதுலாம் பைத்தியக்காரத்தனம். கடவுள்னா தான் பண்ணுது உன்னா கூட. நீ நின்றே அமையாது உலகம் மாதிரி கடவுள் இன்றி அமையாது நான். நான் எங்கே தான் உட்காந்துக்கிறேன், நீ எங்கே தான் உட்காந்துக்கிற, நம்ம ரெண்டு பேரும் எங்கே தான் உட்காந்துக்கிறோம்? கடவுளுக்குள்ளே தான் உட்காந்துக்கிறோம். புரியுதா? சேம் ஃபீலிங்ஸ்ன்றாங்களே அது மாதிரி நம்ம ரெண்டு பேரும் எங்கே தான் இருக்கிறான்? நான் கடவுளுக்குள்ளே இருக்கிறேன்னு ஒத்துனுக்கிறேன், புரிஞ்சுன்னுக்கிறேன், அனுபவிச்சுங்கிறேன். நீங்களும் அனுபவிச்சுங்கிறீங்க, ஒத்துனுக்கிறீங்க, புரியாம இருக்கிறீங்க. பிரச்சனை எங்கே மட்டும்தான்? புரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான், வேற ஒன்றுமே இல்லை. உபதேசம் வாங்கினா புரிஞ்சுப்பா, அவ்வளோதான். நீ எங்கே தான் இருந்த? கடவுளுக்குள்ளே தான். எப்பவுமே நீ எங்கே தான் இருக்கிற? மீன் எங்கே தான் இருக்கான்? கடலுக்குள்ளே தான். திமிங்கலம் எங்கே இருக்கான்? செனாகுனி எங்கே இருக்கான்? நீ ரெண்டு பேருக்கும் என்ன தான்? ஆனால் செனாகுனி அனுபவிக்கிற மாதிரி அனுபவிக்க முடியுமா க க திமிங்கலம்? இல்லை திமிங்கலம் அனுபவிக்க மாதிரி செனாகுனி அனுபவிக்க முடியுமா? பிரச்சனை எங்கே? சைஸ் தான் வித்தியாசம். கடல் எது அதிகமாக என்ஜாய் பண்ணிக்குதே? சைஸ் பெருசாக இருக்குது அப்படி தானே, சைஸ் சின்னதாக இருக்குது. ஆனால் அது அளவுக்கு தானே அது எது அனுபவிச்சுக்குது. திமிங்கலம் எவ்வளோ தூரம் அனுபவிச்சுக்குது கடலை? செனாகுனி புரிஞ்சிச்சா? ஆமாம், கடவுள் பேசுவாருன்னே நீ கண்ட புக்கை பற்றி கெட்டுக்கிற, அதோட செக்ஸ் புக்கு படி. ஆமாம், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ம் இல்லைன்னா போ நெட்ஃப்ளிக்ஸுக்கு போ, நிறைய சீரியல் இருக்குது, அதெல்லாம் பாரு. ஏன் இந்த மாதிரி புக்கெல்லாம் வச்சு கேட்டு சீரழிஞ்சு போகிறீங்க? ஆமாம், நல்லா இருந்தீங்க, ஆத்மா இருக்குதுன்றீங்க, ஆத்ம விடுதலைன்றீங்க. என்ன இதெல்லாம் அசிங்க அசிங்கமாக இல்லை? ஆத்மா தெரிஞ்சிச்சா? யாருன்னா தெரிஞ்சவங்களை கேட்டிங்களா நீங்கள்? ஆன்மீகம் என்கிட்ட கேளு. நீ என்ன பண்ணு, போர் அடிக்குதுன்னா செக்ஸ் புக்கை படி. நீ இந்த ஆன்மீகம்னு ஏதோ கண்ட புக்கை பற்றினா இருற, என்ன புக்கை பற்றினா சொல்லு. சிவாகமங்குது வாங்கி படி, சிவவாக்கியங்குது வாங்கி படி, திருக்குறளுக்குது வாங்கி படி, கைவல்ய நவநீதம் வரப்போது வாங்கி படி, கடவுள்னு ஒரு புக்குக்குது வாங்கி படி, இல்லை வேற யாருன்னா கூட புக்கு நான் கடவுள்னு ஒரு புக்கு எழுதுறாரு ரமணர் வாங்கி படி. இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. புரியுதா? பத்து படி எதனா புக்கை பற்றி எனக்கு என்ன கேட்டு படி. இல்லை நீ மாண்டு போச்சு என்னக்கா, நீ வந்து சுதந்திரமா படிக்கிறதுக்கு ஒரு புக்குக்குன்னா அது செக்ஸ் புக் மட்டும்தான். யார் வேணா படிக்கலாம், உங்களுக்கு எந்த குழப்பமும் ஏற்படாது. ஏன் அது சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். நீ அதை பற்றி அக்கறை ஏற்றுக்க மாட்டே, இது எப்படா இது சாத்தியமாச்சுன்னு நீ கேட்க மாட்டேங்க. ஏன் அது அப்படியே பாம்பு வந்தது உள்ளே போச்சு அப்படியே பார்த்துன்னு அப்படியே சில பேர் புக்கு வச்சே. ஆமாம், இல்லை இப்போ ஃபோனு அதுக்கு தான் வச்சுங்கிறேன், நான் ஆன் பண்ணி பார்த்துங்க போட்டு விட்டேன்னா அது மாதிரி இப்போ ரீல் ரீலாக வந்துங்கிறாங்க. யாரோ சொன்னாங்க என்னன்னு அங்கேயே தான் குறி வச்சு பார்க்குது. பார்க்குறியா இல்லையா? பாப்பியா இல்லையா? நான் ஆன்மீகமே அங்கேருந்து தான் கற்றுன்னு வந்துக்கிறீங்க. சும்மா தலைனா வந்து நிற்குது, சும்மானா பார்க்கவே இல்லைன்ற.
எவ்வளோ பல்லா காட்டுறாங்க பாரு எல்லாம். கடவுள் பேசுவாரா சொல்லு? பேசுவாருன்னு உனக்கு தெரியுமா? அப்ப பேசுவார் தெரியாத போது பேசுவாரன்னு என்ன கேட்டால் நான் என்ன பண்ண முடியும்? என்னோட பெரிய ஆளுக்கிறியா நான், நீ தான், நான் தான் உன்னை கேட்டு தெரிஞ்சிடணும். சாமி கடவுள் பேசுவார்னா சொல்லுங்க சாமி, நான் பேசுகிறேன். எதனா ஒரு வழி இருந்தால் சொல்லு. தந்தி அடிக்கணுமா? ஏன்னா நம்பர் இருந்தால் இருந்தால் சொல்லி, ஸ்பெஷலாக இருபது நம்பர் அமுகணுமா? முன்னாடி ஏர்போர்ட் அமுகணும், அது மாதிரி எதனா டீல் டீட்டெயில் இருக்குதா சொன்னேன்னு என்ன பண்ணலாம் நம்ம? அப்படிலாம் இல்லை ராஜா, நம்ம எல்லாருமே எங்கே தாங்கிறோம்? கடவுளுக்குள்ளே தான் இருக்கிறோம். புரிஞ்சிச்சா? நம்ம கடவுளோட சொத்து, கடவுளுக்கு நம்ம தேவைப்படுறோம். கடவுள் தேவைப்படுற வரைக்கும் நம்ம இங்கே இருப்போம். கடவுள் தேவைப்படலன்னா அடுத்த அடுத்த வினாடி நம்ம இருக்க மாட்டோம். அது மாதிரி நான் தனியாக அவர் பேசணுமா என்ன? நீ பேசுறதெல்லாம் யார் பேசுறது தான்? உனக்கு தோன்றதெல்லாம் யார் தோன்றது தான்? நீ சீரழிஞ்சு போகிறது தோன்றதெல்லாம் யார் தான்? நல்லா இருக்குது தோன்றது இதுதான். ரெண்டுமே அதுதானே. அப்போ அந்த பிரம்மத்தை உணர்த்து எப்படின்னு பாரு, அதுதான் அது. பிரம்மத்தை உணர்த்துறது மட்டும்தான் என் வேலை, புரிய வைக்கிறது மட்டும்தான். அதர்வைஸ் நீ அங்கே தாங்கிற, மாறலாம் மாட்ட, தெளிவாயிடுவேன். அது மாதிரி என்ன ஆயிடலாம், அபரீதமான வளர்ச்சி வந்து திமிங்கலமாகி சந்தோஷமா இருக்கலாம். சரியா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.